எம்ஜிஆர் உடைய வரலாறு வேற, அவர் உருவாகி மக்கள் நன்மதிப்பை பெற்ற விதங்கள் வேற. ஆனால் விஜய் பயணிக்கிற விதங்கள் வேற.
ம்.
விஜய் விஜயாக இருக்க முயற்சி செய்யட்டும்.
ம்.
விஜய் எம்ஜிஆர் ஆகிறதுக்கு முயற்சி செய்ய வேணாம். விஜய் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு, யாராவது ஒருத்தராவது போனாங்களா?
ம்.
அப்ப திரைத்துறையில் இருக்கிற பிரபலத்தன்மை என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு, அரசியல் துறையில் இருக்கிற.
ம். ம். அதிமுக கூட்டணி அமையும் அப்படின்லாம் பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் திடீர்னு பாஜகவோடான
இப்பவும் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் அல்வா கொடுத்துட்டு விஜயோட கூட்டணி சேர்ந்துடலாம் என்றதை முயற்சிப்பார்.
ம். ம்.
ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட்டாலே திமுகவை வீழ்த்துகிற வல்லமையை அந்த கட்சி பெற்றோம்.
ம். ம். ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல் தற்போது இருக்கக்கூடிய
இல்லாம ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்க முடியாது. கட்சி ஜெயிக்குது, ஜெயிக்கல, தேர்தலில் என்ன வேணாலும் ஆகட்டுங்க, கட்சி தலைமை அவர் மட்டுமே இருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த கட்சி தலைமைக்கு போட்டி போடுகிறவர்களோ கருத்து சொல்றவங்களோ இருக்கக்கூடாது, கட்சியிலே இருக்கக்கூடாது.
சரி. தமிழ்நாட்டில் அடுத்த எம்ஜிஆர் வந்து உருவாக்கிட்டாரா?
தமிழ்நாட்டில் அடுத்த என்றைக்கும் ஒரே ஒரு எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் நான் தான் எம்ஜிஆர் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
அவர் ஆயிரம் இது மாதிரி இதுக்கு முன்னாடி சின்ன எம்ஜிஆர்னு ஒருத்தர் சொன்னார், அப்புறம் கருப்பு எம்ஜிஆர்னு ஒருத்தர் சொன்னார், அப்புறம் மீச வச்ச எம்ஜிஆர்னு ஒருத்தர் சொன்னார்.
ம். ம். ம்.
இதெல்லாம் வர்றவங்க எல்லாம் வந்து இப்போ ரஜினிகாந்த் கூட எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன் என்றார்.
ம்.
அதனால் சொல்கிறவங்கெல்லாம் குதிரை ஏறுறவங்கெல்லாம் ராஜா தேசிங் ஆயிட முடியாது.
ம்.
எம்ஜிஆர் உடைய வரலாறு வேற, அவர் உருவாகி மக்கள் நன்மதிப்பை பெற்ற விதங்கள் வேற. ஆனால் விஜய் பயணிக்கிற விதங்கள் வேற.
ம்.
விஜய் விஜயாக இருக்க முயற்சி செய்யட்டும்.
ம்.
விஜய் எம்ஜிஆர் ஆகிறதுக்கு முயற்சி செய்ய வேணாம்.
ம். 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு மக்கள் எழுச்சி இருந்துச்சோ அதே மக்கள் எழுச்சி விஜய்க்கு இருக்குது. 2026 ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிறாங்க.
நீங்கள் 77ல் பிறந்திருந்தீங்களா?
ம்.
நான் பள்ளி கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய எழுச்சி.
ம்.
ரோட்டில் கார், வேன், எம்ஜிஆர் படம் எல்லாம் போக முடியாது,
ம்.
அந்த அளவுக்கு இருந்தது ரோட்டில். அதுக்கு முன்னாடி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார், மதுரை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார், கோவை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார்.
By election. ம். ம். ம்.
விஜய் எல்லாத்தையும் புறக்கணிச்சார். அப்புறம் எப்படி நீங்கள் அவர் எம்ஜிஆரோட ஒப்பிடுறீங்க?
ம். இல்லை, இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சாதான் வந்து நிரூபிக்கணுங்கிறது கிடையாது.
எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாருன்னு சார்.
நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிப்போம், முதலமைச்சர் ஆவோங்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு நீங்கள் நேரடியாக நேராக கார் எடுத்துகிட்டு சட்டமன்றத்துக்கு போய் உள்ளே போய் உட்காந்துக்க வேண்டியதானே.
ம்.
போனால் இன்றைக்கி யார் சும்மா ஏதாவது ஷூட்டிங்க்கு வந்தேன்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துக்க வேண்டியதானே.
ம். ம். ம்.
மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க.
ம். அன்றைய காலகட்டங்களில் திமுக மீதான எதிர்ப்பை போல இப்பவும் இருக்கா? இப்போ வந்து திமுக மீதான எதிர்ப்பு இருக்கா அந்த அளவுக்கு?
கடுமையான அதிருப்தி இருக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு மாற்று சக்தியாக அதிமுக தன்னை இன்னும் கட்டமைச்சுக்கல.
ம். ம்.
அதை கட்டமைப்பு செய்யணும், அதுதான் குறையா இருக்கு.
ம். ம். ம்.
மற்றபடி விஜய் எல்லாம் ஒரு ஃபேக்டரே இல்லை.
ம். பணமே கொடுக்காம நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி பிரியாணியோ இல்லை மற்ற விஷயங்கள் கொடுக்காம அவ்வளோ இளைஞர்கள் கூட்டம் கூடுதில்ல.
இந்த 2011 திமுகவுக்கு ஆதரவாக வடிவேல் பிரச்சாரத்துக்கு போனார் பார்த்தீங்களா?
ம்.
பணமே கொடுக்காம 10 லட்சம் பேர் திரண்டாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
ரஜினிகாந்த் ஒரு வாரம் மதுரையில் நம்ம ஒரு அடைக்கல் ராஜன் திருச்சி முன்னாள் எம்பி இந்த கொக்கோ கோலா லான்ச் ஒன்று பண்ணார் மதுரையில்.
ம். ம்.
60 லட்சம் பேர் கூடுனாங்க.
சரி.
60 லட்சம்
ம்.
திரை. இப்போ விஜய் சினிமா போய் பார்க்கலாம்.
ம்.
இப்போ விஜய் ஒரு படம் எடுக்கிறாருன்னு வச்சுங்க, எவ்வளோ பேர் டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டு வருவாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
விஜய் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு, யாராவது ஒருத்தராவது போனாங்களா?
ம்.
அப்போ திரைத்துறையில் இருக்கிற பிரபலத்தன்மை என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு, அரசியல் துறையில் இருக்கிற அங்கீகாரம் பிரபலத்தன்மை என்பது வேறு.
ம். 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 அவருடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள், இல்லை கொள்கை சார்ந்த விஷயங்கள்லாம் அதிமுகவை அந்த இடத்தை வந்து கைப்பற்றக்கூடிய இடமா நோக்கி நகருதுன்னு பார்க்குறீங்களா?
யாரோ எழுதி தர்றாங்க, அந்த இடத்தை அவர் அடையணும் என்கிற அந்த இலக்கோடு அவர் பயணிக்கிறார்.
ம். ஓகே. ம்.
ஆனால் அவர் அடைய முடியாது
திமுக அதிமுகன்னு இருந்த அந்த கிரவுண்டை வந்து திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு தான் மாறுது, அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுடைய கிளைமாக இருக்குது.
அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
என்றைக்குமே திராவிட திமுக அதிமுகவுக்கு திராவிட சக்திகளுக்கு மாற்றாக 15% வாக்கு வங்கி உண்டு.
ம். எதிராக எதிராக மாற்றாக.
எல்லா தேர்தலும் கடந்த காலத்தில் விஜயகாந்த், மக்கள் நல கூட்டணி, மாதிரி பல கட்சிகள்,
ம். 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 90 மூப்பனார் அவர்கள் வந்து எடுத்துக்கலாமா?
அதான் எல்லாம் நீங்கள் திமுக அதிமுக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது சக்தி ஒன்று தேவை என்று முயற்சித்தவர்களுக்கு மொத்த வாக்குகள் 15% வாக்குகள் கிடைக்கும்.
ம். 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 சரி. ம்.
அந்த 15% 6-7% தற்பொழுது விஜய் பெறலாம், அல்லது 10% பெறலாம்.
ம். ம். 25% வாங்கி முதலமைச்சர் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. முதல் தேர்தலே 25%.
பெஸ்ட் ஆஃப் லக் வாங்கிட்டா.
ம். ம்.
25% வாங்கினா முதலமைச்சர் ஆக முடியாது, 40% வேணும்.
ம். ம்.
ஏன்னா திமுகவுடைய வாக்கு வங்கி இன்றைக்கு 40% இருக்கு.
ம். கூட்டணியோடைய வாக்குங்க.
அதான் கூட்டணி.
ஆமாம்.
அப்போ நீங்கள் குறைஞ்சது 45% வாங்கினா தான் வெற்றி கொள்ள முடியும்.
ம். ம். தவெக அதிமுக கூட்டணி அமையும் அப்படின்லாம் பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் திடீர்னு பாஜகவுடனான
இப்போவும் எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் அல்வா கொடுத்துட்டு விஜயோட கூட்டணி சேர்ந்துடலாம் என்றதை முயற்சிப்பார்.
ம். ம். அப்போ அந்த கூட்டணி அமைஞ்சால் மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியுமா?
ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட்டாலே திமுகவை வீழ்த்துகிற வல்லமையை அந்த கட்சி பெற்றும்.
ம். ம். ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல் தற்போது இருக்கக்கூடிய
இல்லாமல் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
ஆட்சிக்கு வர முடியாது.
ம். அந்த கூட்டணி அமைஞ்சா, அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சா?
கூட்டணி அமைஞ்சா ஓரளவுக்கு நல்லா இருக்கும், வெற்றி வாய்ப்புகள் இருக்கும்.
ம் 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 ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார்.
அது எப்படி சொல்கிறீங்க?
அது பாஜக அப்படி சொல்லியிருக்காங்க.
ம். எங்கள் கூட்டணியிலேருந்து வெளியேறினா நீங்கள் முதல்வராக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா?
வெளியிலே இருக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
ம் ம். கூட்டணி இல்லை, வெளியவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கிளைமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
சார், இப்போது இபிஎஸ்னுடைய நடவடிக்கைகள், தேர்தலுக்கு இன்னும் காலகட்டங்கள் இருக்குது. சிலர்லாம் வந்து ஜெயலலிதா அவர்களோட ஒப்பிடுறாங்க. தேர்தலுக்கு ஒரு 6 மாத காலகட்டம், 8 மாத காலகட்டங்களில்.
இதெல்லாம் தான் அந்த நரியோட வேலை.
ஓகே.
இப்போ சொன்னீங்க பாருங்க, அந்த நரி என்ன பண்ணுச்சுன்னு.
ஆமாம். ம்
ஏங்க, அவங்க அந்த அம்மா ஜெயலலிதா ஜார்ஜே அணிகளில் ஜே அணியில் 27% வாக்குகளை பெற்று 27 சட்டமன்ற உறுப்பினர்களை தனியாக பெற்றாங்க இல்லையா?
ம்
இவர் பெற்றிருக்கார் அப்படி
ம்.
சொல்லுங்க.
66 பேர், 62 பேர் இருக்காங்களே சார்.
அதிமுகங்கிற கட்சி 62 பேருங்கிறது குறைச்சல்.
ம்
ஆட்சியை கோட்டை விட்டுருக்காங்க, அப்படித்தான் பார்க்கணும்.
ம். இல்லை, 10 ஆண்டு கால எதிர்ப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஆட்சியிலிருந்து விலக்கப்படுறாங்க அதிமுக.
சரி, இப்போ திமுக மேலே 5வது காலம் வெறுப்பு இருக்குல்ல,
ம்
3 ஆண்டு காலம் வெறுப்பு இருந்தது இல்லை, அப்புறம் ஏன் நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கல?
ம் ம்
திமுக மீது 3 ஆண்டு காலம் வெறுப்பு இருந்தது இல்லை, உங்க கூட பாஜகவும் இல்லை இல்லை, ஏன் நீங்கள் இப்போ நாடாளுமன்றத்தை ஜெயிக்கல?
ம். சரி. ம். இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அமையும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ரொம்ப உறுதியாக இருக்கீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி அமைந்தால் மட்டும்தான் இந்த இயக்கத்துக்கு எதிர்காலம், இந்த இயக்கம் வெற்றி பெற முடியும்.
ம்
எல்லோரையும் அரவணைத்து அனுசரித்து ஒற்றுமைப்படுத்தி இந்த இயக்கத்தை வழிநடத்தணும்.
ம் ம். இப்போ குறிப்பிட்ட பகுதிகள், மதுரைக்கு அந்த பக்கம் மற்ற தலைவர்களை வந்து முன்னெடுத்துறாங்க, மற்ற தலைவர்களுக்கு வந்து பதவிகள் கொடுக்கப்படுது. அந்த தலைவர்கள் வந்து அந்த பதவிக்கு சோபிப்பாங்களா?
சார், பப்ளிக் பர்செப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ம்.
மக்கள் மனதில் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நான் முன்னெடுத்து அதிமுக ஒன்றிணைக்கப்பட வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும்னு ஒரு கருத்து சொன்னேன்.
சரி. ம்
தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு வரைக்கும் அந்த கருத்து நிற்கிது.
ம்
அப்போ அந்த பப்ளிக் பர்செப்ஷன் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களை அதாத்தான் இருக்கு.
ம்
நீங்கள் அதை நிறைவேற்றாமல் வேறு என்ன சதித்திட்டமோ கூட்டமோ ஊர்வலமோ பிரச்சாரமோ எதை நீங்கள் மேற்கொண்டாலும் அதற்கு பெரிய பலன் இருக்காது.
ம் ம்
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி செலவு பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு தொகுதிக்கு 3 கோடி 4 கோடி, 250 தொகுதிக்கு ஒரு 1000 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு.
ம். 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 ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல் பாஜகவுடனான கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நம்புறாங்களே.
சரி, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ம்.
அவங்க நம்பலாம்.
ம்.
இருக்கிறது அவங்களுக்கு 2%, இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். 18%ங்கிறாங்களே சார் பாஜக.
இல்லை, சென்ற சட்டமன்ற தேர்தல்களில் கடந்த 3 சட்டமன்ற தேர்தல் ஆவரேஜ் பாருங்க.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் கடந்த 3 தேர்தல்களாக அவர்கள் பெற்றது 2.5%.
ம்.
அதே 2.5% இல்லை 2.75% பெற்றாங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சி தானே.
ம். 11%லாம் சொல்கிறாங்களே அண்ணாமலை தலைவராக இருந்த காலகட்டங்களில்.
சொல்றது எவ்வளோ வேணாலும் எந்த கட்சி இல்லை.
இல்லை, வாக்கு சதவீதமே எங்களுக்கு அவ்வளோ வந்திருக்குங்கிறாங்களே
சென்ற 3 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சதவீதத்தை, நீங்கள் பத்திரிகையாளர் தானே, 3 சட்டமன்ற தேர்தல் வாக்குகளை எடுத்து ஆவரேஜ் அவங்க என்ன வாங்கியிருக்காங்கன்னு கணக்கு பார்த்துறதுக்கு உங்களுக்கு தெரியுமில்ல, போட்டு பாருங்க.
தொகுதிகளில். ம். ம். ம்.
அண்ணாமலை சொன்னால் சரியாக இருக்கணுமா என்ன?
ம்.
இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, human error is possible for any one, including mister Annamalai.
ம். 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 okay. ம். பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுறார், கட்சியிலிருந்து இன்னும் நீக்கப்படலை.
ஆசைப்படுறீங்க.
ம். இல்லை கேட்குறேன், நீங்களாம் உங்களை எல்லாத்தையும் வந்து ம்.
பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார், கட்சியிலிருந்து இன்னும் நீக்கப்படலாம்.
ஓகே. பாஜக தலைவர்களை சந்தித்ததன் மூலமாக வந்து இபிஎஸ்க்கு இன்னும் அடுத்த கட்ட ஒரு நெருக்கடியை வந்து செங்கோட்டையன் கொடுத்துருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, பாஜக என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள்
ம்.
என்று காமிச்சிருக்கார், வெளி உலகத்துக்கு காமிச்சிருக்கார். நான் அரசியல் அனாதை இல்லை, எனக்கு பின்புலம் இருக்கு, எனக்கு பின்னாடி பாஜக இருக்கு என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
ம். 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 அது ஒரு நெருக்கடியாக மாறுதா இபிஎஸ்க்கு? கட்சியை விட்டு அவரை நீக்கணும், நான் தன்னுடைய தலைமை அந்த ஒரு பதவியை வந்து நிரூபிக்கணும்னா நீக்கணும்னு.
எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காருங்க.
ம்.
ஆட்சிக்கு வருது வரல, கட்சி ஜெயிக்குது ஜெயிக்கல, தேர்தலில் என்ன வேணாலும் ஆகட்டுங்க, கட்சி தலைமை அவர் மட்டுமே இருக்கணும்.
சரி. ம். ம். ம்.
அந்த கட்சி தலைமைக்கு போட்டி போடுகிறவர்களோ கருத்து சொல்றவங்களோ இருக்கக்கூடாது, கட்சியிலே இருக்கக்கூடாது.
சரி. ம்.
அவ்வளோதான், வெரி கிளியர்.
ம். உங்களுடைய பழைய நண்பர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து என்ன அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்க?
தொண்டர்களை தேடி போவோம்,
போகணும். ம்.
தொண்டர்களை தேடி போகணும், தமிழ்நாட்டு மக்களை தேடி போகணும்.
ம்.
இன்றைக்கு கூட ஒரு பத்திரிகை செய்தி பார்த்த தினமலரில் 21ஆம் தேதி ஓபிஎஸ் தினகரன் செங்கோட்டையன் எல்லாம் நிர்மலா சீதாராமன் திண்டுக்கல்லில் சந்திக்கிறார்கள்.
ம்.
எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல.
ம்.
நீங்கள் பாஜக தலைவர்களை தள்ளி வைத்து விட்டு அதிமுக தொண்டர்களையும் வாக்காளர்களையும் சந்தியுங்கள்.
ம்.
நாம் பலம் பெற்ற அணியாக உருவெடுத்தால் வலிமையான அதிமுகவை கட்டமைத்தால் நம்மை சந்திப்பதற்கு பாஜக சென்னையில் காத்து கிடப்பார்கள்.
ம். பாஜகவை தள்ளி வைத்துட்டு அதிமுக ஒருங்கிணைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அப்படித்தான், அப்படி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அது ஒரு இயற்கையான ஒன்றிணைப்பாக இருக்கும்.
ம்.
பாஜக உருவாக்குனாங்கன்னா அது ஒட்ட வச்சது தான். இப்போ சென்ற தேர்தலப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைந்தாங்க இல்லையா, அப்படித்தான் இருக்கும்
ம். அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கே வந்து பாஜக தான் தேவைப்படுது அது
அப்படின்னு பாஜக தான் நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. பட் அதிமுக நினைக்கல. அதிமுக ம் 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 ம்.
நான் நினைக்கல அப்படி, நான் நினைக்கல.
திரு இபிஎஸ் அவர்களுக்கு என்ன அறிவுரை உங்களுடைய?
கட்சியை ஒன்றுபடுத்துங்கள், நீங்களே முதலமைச்சராக தொடரலாம், நீங்களே பொதுச் செயலராக தொடரலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் ம்
நீங்கள் மீண்டும் முதலமைச்சராக ஆனால் மட்டும்தான் இந்த பொதுச் செயலர் பதவி உங்களிடத்துல தப்பிக்கும்.
ம்
2026 அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற வெறியில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள்.
ம்
உங்கள் தவறான முடிவுகளால் அந்த வாய்ப்பை அதிமுக இழக்கிற பொழுது நேபாளில் அந்த அமைச்சர்களுக்கு நேர்ந்த கதி எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரோடு பயணிக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஏற்படும்.
ம். ஒரு குடும்பத்தில் சிக்கியிருந்த கட்சியை வந்து நாங்கள் மீட்டு தொண்டர்களால் வழி நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தொடர்ச்சியான பேச்சாக இருக்குது. மீண்டும் அவர்களை உள்ளே சேர்த்துவாங்களா?
இல்லை, ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து மீட்டு இன்னொரு குடும்பத்தின் கையில் இருக்கலாம், அல்லது இன்னொரு 4-5 குடும்பத்தின் கையில் இருக்கலாம், அல்லது ஒரு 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 அரக்கனின் கையில் சிக்கிக்கிச்சு.
சேர்த்துனா மீண்டும் வந்து குடும்பம் சார்ந்து போயிருமே. ம் ம் ம். அரக்கன் அப்படிங்கிறீங்க.
ஆமா, தானே ஒரு அரக்கத்தனமான முடிவு தானே.
ம் ம்
நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா தாங்க ஜெயிக்க முடியும்னா சரிங்க, பரிசீலனை பண்ணி பார்ப்போம், பேசுவோம், அவங்கெல்லாம் எந்த நிபந்தனை இல்லாமல் வந்தாங்கன்னா நம்ம கன்சிடர் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனிதன்.
ம் ம் ம்
நான் யோசிக்கவே மாட்டேன், ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், முடிவு எடுத்தது தான் எடுத்தது தான் அப்படின்னா அது அரசியல் கட்சி தலைவருக்கு தகுதி இல்லாதவன் இல்லையா?
ம் ம் ம். நீங்களாம் வழக்கெல்லாம் போட்டிருக்கீங்களே இப்போ 5-6 வழக்குகள்லாம் இருக்கே.
அது எல்லாரும் போடுறது தானே. அது
ம். வழக்குகளே வந்து ஒன்றிணைறதுக்கு வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கா?
வழக்குகள்ங்கிறதுங்க இப்போ ஜார்ஜி அணி பிரித்த போது வழக்கு போடலையா?
ம்
போட்டாங்கல்ல.
ம் ம்
அதனால அதெல்லாம் எல்லாரும் இணைஞ்சிட்டா அந்த வழக்கெல்லாம் வாபஸ் ஆகிட்டு போகுது. அதனால என்ன,
ம்
நீங்க வழக்குகளில் வெற்றி பெறணுமா, தேர்தலில் வெற்றி பெறணுமா?
ம்
ஒன்றை இழந்து தான் ஒன்றை பெற முடியும்.
ம். அந்த 6 பேர் கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் போய் இபிஎஸ்ஸை சந்திச்சாங்க. இபிஎஸ் அதை மறுத்தார். மீண்டும் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதை உறுதிப்படுத்துகிறாரு. இப்போ மற்ற அந்த 5 பேரினுடைய நிலை என்னவா இருக்குது? அவர்கள் வந்து ஒன்றிணைறதை விரும்பலையா, இல்லை சைலண்டாக இருக்காங்க?
அவங்க வலிமையான அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்டமைக்கிறாரான்னு பார்ப்பாங்க.
ம்.
அப்படி கட்ட அமைக்கலைன்னா அவர்களும் கழக குரல் எழுப்புவாங்க.
அது எத்தனை காலகட்டம்னு இருக்குல்ல சார்? நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தலை நோக்கி போகிறோம், பிரச்சாரத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகிறோம்.
இல்லை, இந்த தேர்தல் அதுக்கு ஒரு முடிவு கட்டிடும்.
ம். தேர்தல் தான் முடிவு கட்டும். அதுக்கு முன்பு எந்த
இன்னொரு 6 மாசம் தானே இருக்கு.
விதமான சமீட்சைகளும் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
தெரியல, அரசியலில் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்.
ம் ம் ம்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு பதிலுக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.